Hi everyone, welcome to Pen Paper T N P S C. இந்த வீடியோவில் simplification previous year questions பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்படி ஒரு இதை கொடுத்துட்டு இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் கொஷின் அப்படியே எழுதிக்கிறேன். Minus one by three minus one divided by two by three into five by seven plus eight minus five minus one by two minus one by four. So மேலே இதில் ஒரு பார் கொடுத்துருக்காங்க, இது பேர் vernaculam. ஸோ இதுக்குரிய அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு போர்டு மாஸ் ரூல் தெரியும். ஸோ போர்டு மாஸுக்கு இந்த vernaculam வந்துச்சுன்னா we board மாஸ்னு எழுதிக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த பாரில் இருக்கிற என்ன இருக்கோ அதை தான் சால்வ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணுறோம். One by two minus one by four. இப்போ ஒன் பை டூனா அரை, ஒன் பை ஃபோர்னா கா. அப்போ அரையிலேருந்து கால் போச்சுன்னா மீதி என்ன கிடைக்கும்? கால் கிடைக்கும். ஸோ அப்போ one by two minus one by four one by four. இப்போ ஃபைவ் மைனஸ், அப்போ ஃபஸ்ட்டு நான் இந்த ப்ராக்கெட் சால்வ் பண்ணுறேன், ஏன்னா அடுத்து ப்ராக்கெட் தான் வருது. வெர்னாக்குலம்க்கு அப்புறம் ப்ராக்கெட். ஸோ இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்குது, இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்குது. ஸோ அப்போ இதனுடைய வேல்யூ என்னன்னு தெரிஞ்சிருச்சு. One by two minus one by four one by ஃபோர்னு கிடச்சிருச்சு. இப்போ five minus one by four solve பண்ணால் இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத என்னால் எனக்குரிய ஆன்சர் கிடச்சிரும். இப்போ அஞ்சுலேருந்து கால் போச்சுன்னா நாலே முக்கால்னு வரும். அஞ்சுலேருந்து கால் போச்சுன்னா நாலே முக்கால். அப்போ இது மிக்சடு ஃப்ராக்ஷனில் இருக்குது. இதை நான் ஃப்ராக்ஷனுக்கு மாற்றுறேன். Four into four sixteen, sixteen plus three nineteen divided by four. அப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குரிய வேல்யூ என்னது? இந்த ப்ராக்கெட்டுக்குரிய வேல்யூ நைன்டீன் பை ஃபோர்னு கிடச்சிருச்சு. அப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குரிய வேல்யூ நான் சால்வ் பண்ணுறேன். Two by three into five by seven. அப்போ two five are ten, three seven are twenty one. இப்போ ten by twenty one cancel பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ அப்படியே நான் வச்சுக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டெப்பு நான் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா, minus one by three minus one divided by ten by twenty ஒன்னா. இப்போ one divided by ten by twenty one plus eight minus nineteen by four. ஏன்னா இதனுடைய வேல்யூ நைன்டீன் பை ஃபோர்னு நமக்கு கிடச்சிருச்சு. அப்போ இங்கே முன்னாடி ஒரு மைனஸ் இருக்குல்ல, ஸோ மைனஸ் நைன்டீன் பை ஃபோர்னு எழுதிக்கிறோம். இப்போ minus one by three minus, இப்போ ஃபஸ்ட்டு அடுத்து என்ன இருக்குது? ப்ராக்கெட் இருக்குது. ஆஃப் வந்து இங்கே இல்லை, ப்ராக்கெட்லாம் சால்வ் பண்ணிட்டேன், ஆஃப் இல்லை. அடுத்து division. So division one divided by ten by twenty ஒன்னுன்னு இருக்குது. அப்போ இந்த டுவெண்ட்டி ஒன் மேலே போயிடும். அப்போ என்ன ஆன்சர் வரும்? டுவெண்ட்டி ஒன் பை டென்னு வரும். So twenty one by ten plus eight minus nineteen by ஃபோர்னு கிடைக்கிது. இப்போ இந்த ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணுறேன். இந்த ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணால் minus one by three minus L C M என்னன்னு எடுத்துக்கலாம், இருபதுன்னு எடுத்துக்கலாம். அப்போ இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும், இதை இருபதாலையுமே மேலே இங்கேயும் மல்டிப்ளை பண்ணணும், இதை அஞ்சால் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ இருபத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். இருபத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். Plus eight into twenty, eight into twenty அப்போ ஒன் சிக்ஸ்டின்னு வரும். மைனஸ் நைன்டீன் இன்ட்டு ஃபைவ்னு போட்டோம் அப்படின்னா நைன்ட்டி ஃபைவ்னு வரும். ஏன்னா டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ் என்னது நூறு. அப்போ அதை காட்டி ஒரு அஞ்சு மட்டும் கம்மி, அப்போ தொண்ணூற்றி அஞ்சுன்னு வரும். So minus one by three minus of அப்போ நாற்பது நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நூற்றி அறுபது எவ்வளோன்னு வரும், இரநூத்தி ரெண்டுன்னு வரும். அதுலேருந்து ஒரு தொண்ணூற்றி அஞ்சை நான் கழிக்கணும். தொண்ணூற்றி அஞ்சை கழிச்சேன் அப்படின்னா என்னென்னு வரும், இது ஒன்று, இங்கே பத்து, ஒம்போதுன்னு வரும், இங்கே பன்னெண்டு, அப்போ ஏழு ஜீரோ ஒன்று நூற்றி ஏழு நூற்றி ஏழு டிவைடட் பை இருபது அப்படின்னு வருது. So minus one by three minus one by three minus நூற்றி ஏழு பை இருபது. இதை சால்வ் பண்ணால் எனக்கான ஆன்சர் கிடச்சிரும். So minus one by three minus நூற்றி ஏழு பை இருபது அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதுக்குரிய இப்போ நான் எல்சிஎம் எடுத்தேன் அப்படின்னா அறுபதுன்னு எல்சிஎம் எடுக்கிறேன். அப்போ இந்த இருபது இங்கே மல்டிப்ளை, இது இங்கே மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்போ மைனஸ் இருபது மைனஸ் நூற்றி ஏழு இன்ட்டு மூணாக மல்டிப்ளை பண்ணணும். ஸோ எனக்கு இப்போயே தெரியுது மைனஸில் தான் ஆன்சர் இருக்குது. ஏன்னா ரெண்டுமே மைனஸ் தான். இப்போ நம்ம ஆட் பண்ணுறப்ப மைனஸில் தான் ஆன்சர் வரும். அப்போ ஆப்ஷன் சி கண்டிப்பாக வரப்போகிறதில்ல, ஆப்ஷன் ஏ கண்டிப்பாக வரப்போகிறதில்ல. அப்போ seven three sir twenty one two, அப்போ ஜீரோ டூன்னு வரும். அப்போ மூணு முந்நூற்றி இருபத்தி ஒன்று, திருப்பி ஒரு இருபது ஆட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஸோ முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று முன்னாடி ஒரு மைனஸ் மறந்துடக்கூடாது, டிவைடட் பை அறுபது. ஸோ இந்த ஆன்சர் இங்கே இல்லை. ஸோ நம்ம இப்போ மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக நம்ம மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ மைனஸ் முன்னாடி போட்டுக்கிட்டேன், இங்கே அறுபதுன்னு இருக்குது. அப்போ எத்தனை அறுபதை டிவைட் பண்ணோம்னா அஞ்சு இன்ட்டு அறுபது முந்நூறு, மேலே நாற்பத்தி ஒன்று பை அறுபது. வேணா செக் பண்ணிக்கலாம். அறுபது இன்ட்டு அஞ்சு முந்நூறு ப்ளஸ் நாற்பத்தொன்று முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று பை அறுபதுன்னு வரும். முன்னாடி ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அப்போ மைனஸ் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று பை அறுபது. ஸோ இந்த ஆன்சர் தான் இது இப்படி எழுதியிருக்கேன் மிக்சடு ஃப்ராக்ஷனாக மாற்றி. So minus five forty one by சிக்ஸ்டிங்கிறது தான் நமக்குரிய ஆன்சர். ஆப்ஷன் பி தான் நமக்குரிய ஆன்சர். ஸோ அடுத்த question, find the value of அப்படின்னு கொடுத்துட்டு ஐநூற்றி ஒன்று இன்ட்டு ஐநூற்றி அஞ்சு. இது என்ன ரொம்ப சிம்பிளான கொஸ்டினாக இருக்குது. ஸோ இப்படியே மல்டிப்ளை பண்ணிட்டா நமக்கு கிடச்சிரும். ஸோ நான் இப்படி மல்டிப்ளை பண்ணுறதை காட்டி நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா ஐநூறு ப்ளஸ் ஒன்றுன்னு ஐநூற்றி ஒன்று எழுதுறேன் இன்ட்டு ஐநூற்றி அஞ்சு. இப்போ இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணணும், இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணி ரெண்டு ஆன்சரை ஆட் பண்ணணும். இப்போ ஐநூற்றி அஞ்சு ரெண்டு ஜீரோ, திருப்பி இதை அஞ்சால் மல்டிப்ளை பண்ணால் ஃபஸ்ட் வேல்யூ, திருப்பி ஐநூற்றி ஐநூற்றி அஞ்சு இன்ட்டு ஒன்று ஐநூற்றி அஞ்சு. ஸோ இப்போ ஐநூற்றி அஞ்சு இன்ட்டு அஞ்சை மல்டிப்ளை பண்ணுறேன், ரெண்டு ஜீரோ முன்னாடி போட்டுக்கிறேன், ஏன்னா இங்கே ரெண்டு ஜீரோ இருக்குல்ல, அதனால் ரெண்டு ஜீரோ போட்டுக்கிறேன். Five into five twenty five, two ஜீரோனா two twenty ஃபைவ்னு வருது. ஸோ இப்போ இதுக்குரிய ஆன்சர் இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு ரெண்டு ஜீரோ. இந்த ஆன்சரை ஐநூற்றி அஞ்சை வச்சு நான் ஆட் பண்ணணும். ஐநூற்றி அஞ்சை இதோட ஆட் பண்ணேன் அப்படின்னா எனக்கான வேல்யூ கிடச்சிரும். ஐநூற்றி அஞ்சு ஆட் பண்ணுறப்ப என்ன கிடைக்குது, அஞ்சு ஜீரோ பத்துனா ஒன்று மூணு அஞ்சு ரெண்டு, two five three zero zero five. So இதுதான் நமக்குரிய ஆன்சர், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அஞ்சு அப்படின்னு கிடைக்குது. ஸோ ஆப்ஷன் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அஞ்சு, ஆப்ஷன் பி தான் நமக்குரிய ஆன்சர். அடுத்த கொஸ்டின். ஸோ இதை இப்படியே நம்ம மல்டிப்ளை பண்ணாலும் இதே ஆன்சர் தான் வந்திருக்கும். ஸோ நான் வந்து ஐநூற்றி ஒன்று ஐநூறு ப்ளஸ் அஞ்சுன்னு எடுத்துகிட்டு இப்படி மல்டிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, x square minus one divided by x plus ஒன்ங்கிறது நாலாக இருந்தது அப்படின்னா எக்ஸினுடைய மதிப்பு என்ன? இப்போ மேலே எப்படி இருக்குது? A square minus B square ஃபார்மெட்டில் இருக்கா? இப்போ இந்த A square minus B square நான் எப்படி எழுதலாம்? A plus B into A minus பின்னு எழுதிக்கலாமா? அப்போ மேலே என்ன வரும்? X plus one into x minus ஒன்றுன்னு வருமா? டிவைடட் பை கீழே எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கா? இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆயிருமா? அப்போ x minus one is equal to ஃபோர்னு வரும். இப்போ எக்ஸ் is equal to இந்த ஒன்று அங்கிட்டு போயிடுச்சுன்னா four plus one is equal to ஃபைவ்னு கிடச்சிரும். எக்ஸோட வேல்யூ என்னது? X is equal to five. Option B தான் நமக்குரிய answer, x is equal to five. அடுத்த question. So A by B is equal to four by ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. B by C is equal to fifteen by சிக்ஸ்டீன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ C square minus A square divided by C square plus A ஸ்கொயர்னா என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஏக்கு நேராக இருக்கிறது ஏயோட வேல்யூ, பிக்கு நேராக இருக்கிறது பியோட வேல்யூ, இங்கே பிக்கு நேராக இருக்கிறது பியோட வேல்யூ, சிக்கு நேராக இருக்கிறது சியோட வேல்யூ. ஆனால் இங்கே பி அஞ்சுன்னு இருக்குது, இங்கே பதினஞ்சுன்னு இருக்குது. என்னென்னு இருக்குது? பதினஞ்சுன்னு இருக்குது. ஸோ அப்போ நம்ம இப்படியே ஏக்கு நாலு, பிக்கு ஆறு, பிக்கு பதினாறுன்னு எடுத்து சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் தப்பு. ஏன்னா இங்கே அஞ்சுன்னு இருக்குல்ல, இங்கே பிக்கு அஞ்சுன்னு இருக்குது, இங்கே பதினஞ்சு இருக்குது. அப்போ நான் அதை வந்து நான் ஈக்குவல் பண்ண ட்ரை பண்ணணும். அப்போ ஏ நாலு பி அஞ்சுனா ரேஷியோ ப்ரொபோர்ஷன் யூஸ் பண்ணி ஒரு காமனான இதை எடுக்கிறேன். இங்கே வந்து பி பதினஞ்சு, சி பதினாறு. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பர் இங்கே போடணும், இங்கே பக்கத்தில் இருக்கிற நம்பர் இங்கே நான் போடணும். அப்போ நாலு இன்ட்டு பதினஞ்சுன்னு வரும், திருப்பி அஞ்சு இன்ட்டு பதினஞ்சுன்னு வரும், இங்கே அஞ்சு இன்ட்டு பதினாறு அப்படின்னு வரும். ஸோ அஞ்சை கேன்சல் பண்ண முடியும். இங்கே அஞ்சை கேன்சல் பண்ணால் இங்கே மூணுன்னு வரும், இங்கேயும் மூணுன்னு வரும். அப்போ நாலு மூணா பன்னெண்டு, அஞ்சு மூணா பதினஞ்சு, இங்கே பதினாறு அப்படின்னு கிடக்குது. ஸோ இப்போ இது வந்து ஏயோட வேல்யூ, இது பியோட வேல்யூ, இது சியோட value. So A is to C அப்படின்னு நான் எடுத்தேன் அப்படின்னா பன்னெண்டு பை பதினாறு, பன்னெண்டு is to பதினாறுன்னு எனக்கு கிடச்சிருக்கும். ஸோ இதை நான் இப்படியே வச்சுக்கலாம். இதை நீ இப்படியே நான் போய் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இந்த நமக்கு என்ன வேணுமோ அதில் நான் இப்படியே போய் சப்ஸ்டியூட் பண்ணலாம் பன்னெண்டு பதினாறு. ஆனால் நான் இப்போ என்னால் இங்கே கேன்சல் பண்ண முடியும், அதனால நான் கேன்சல் பண்ணுறேன். ஆறு எட்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு, திருப்பி மூணு நாலு, திருப்பி மூணு ரெண்டா ஆறு, நாலு ரெண்டா எட்டு. அப்போ ஏ is to சியை வந்து நான் மூணு is to நாலுன்னு எடுத்துக்கிறேன். ஏ is to C எப்படி எடுத்துக்கிறேன்? மூணு is to நாலுன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மூணு நாலு அப்படிங்கிறது ஏயோட வேல்யூ மூணு, சியோட வேல்யூ நாலு, ஏயோட வேல்யூ மூணு, சியோட வேல்யூ நாலு. இப்போ போய் நான் இதை இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ என்ன வரும்? C square minus A square divided by C square plus A ஸ்கொயர்னா C ஸ்கொயர்னா பதினாறு மைனஸ் ஒம்பது ஏ ஸ்கொயர், இங்கே பதினாறு ப்ளஸ் ஒம்பது, அப்போ கீழே இருபத்தி அஞ்சுன்னு வந்திருக்கும். மேலே என்ன வந்திருக்கும்? மேலே வந்து பதினாறில் ஒம்பது போகுது அப்படின்னா ஜீரோ, பதினாறில் ஒம்பது போகுது அப்படின்னா என்ன வந்திருக்கும்?
ஆறு போயிடும், மீதி மூணுனா மேலே ஏழுன்னு வந்திருக்கும். ஸோ அப்போ ஆன்சர் என்னது? ஏழு பை இருபத்தி அஞ்சு. ஆப்ஷன் பி தான் இதுக்குரிய ஆன்சர், ஏழு பை இருபத்தி அஞ்சு. அடுத்த question, if x is equal to two plus square root of three, இது வந்து எக்ஸுனோட வேல்யூ, எக்ஸோட வேல்யூ இது. இப்போ இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. எக்ஸு ப்ளஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நான் எக்ஸை எடுத்துகிட்டு கொண்டு போய் இங்கேயும் இங்கேயும் நான் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸ் இன்ட்டு ஃபஸ்ட்டே நான் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி எல்சிஎம் எடுத்துடுறேன். X into x x square plus ஒன்று டிவைடட் பை எக்ஸ். இப்போ இதனோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இதை நான் இப்படி மாற்றி எழுதிக்கிட்டேன். இப்போ இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. அப்போ x square two plus root three the whole square plus one divided by two plus root three. இதுக்கு தான் நம்ம ச இது பண்ணணும். அப்போ இது வந்து எப்படி இருக்குது? ஏ ப்ளஸ் பி ஸ்கொயர் ஃபார்மெட்டில் இருக்கா? A square B A plus B the whole square ஃபார்மெட்டில். அப்போ ஏ ஸ்கொயர், ஏ ஸ்கொயர்னா டூ ஸ்கொயர் நாலு, B square root three square என்ன வரும்? மூணு plus two into A into B, two into two into root three plus இந்த ஒன் அப்படியே எழுதிக்கிறேன். கீழே டூ ப்ளஸ் ரூட் த்ரீன்னு இருக்குது நம்மளுக்கு. அப்போ four plus three seven plus two into two into root த்ரீங்கிறது four root three, two two are four into root three plus ஒன்றுன்னு வருது. கீழே டூ ப்ளஸ் ரூட் த்ரீ இருக்குது. இப்போ seven plus one eight plus four root த்ரீன்னு வரும். கீழே டூ ப்ளஸ் ரூட் த்ரீன்னு இருக்குது. இங்கே மேலே நியூமரேட்டரில் ஃபோரை காமனாக வெளியே எடுத்தேன்னா டூ ப்ளஸ் ரூட் த்ரீ. ஏன்னா இப்போ four two are eight, four into root three four root three. அப்போ டூ ப்ளஸ் ரூட் த்ரீன்னு வரும். கீழே டூ ப்ளஸ் ரூட் த்ரீ இருக்குது. இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா எனக்குரிய ஆன்சர் நாலுன்னு கிடைக்கும். எனக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? நாலுன்னு கிடச்சிருக்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் இதுக்குரிய ஆன்சர், ஆப்ஷன் பி நாலு. ஸோ இதுக்குரிய எக்ஸ் ப்ளஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ என்னது? நாலுங்கிறது தான் வேல்யூ, இதனுடைய மதிப்பு. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இப்போ ஃபஸ்ட்டு நான் இங்கே எக்ஸு இதை நான் எப்படி ஆக்சுவலாக அப்ரோச் பண்ணியிருக்கணும் அப்படின்னா எக்ஸுங்கிற இடத்துல நான் ஃபஸ்ட்டே சப்ஸ்டியூட் பண்ணிடணும். எக்ஸுங்கிற இடத்துல இந்த எக்ஸு ப்ளஸ் ஒன் பை எக்ஸை நான் என்ன பண்ணியிருக்கணும்? Two plus root three plus one by two plus root three இப்படி வச்சுக்கிட்டு நான் அதுக்கப்புறம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி நான் பண்ணியிருக்கணும் எல்சிஎம் பார்த்து. ஆனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன், ஃபஸ்ட்டே இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி x square plus one by எக்ஸ்ன்னு நான் மாற்றிக்கிட்டேன். இந்த எக்ஸு ப்ளஸ் ஒன் பை எக்ஸை x square plus one by எக்ஸ்ன்னு மாற்றிட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணேன். ஸோ ஒரு ஸ்டெப்பு இப்படி எழுதிட்டு பண்ணுறதை காட்டியும் இப்படி பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா கேர்லெஸ் மிஸ்டேக் எதுவும் நம்ம விட்டுற மாட்டோம். ஸோ அது மட்டும்தான். ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம். Find the value of fifty five into fifty six. ஐம்பத்தி அஞ்சு இன்ட்டு ஐம்பத்தாறு. இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணாலும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், ஐம்பத்தி அஞ்சை ஐம்பது ப்ளஸ் அஞ்சுன்னு எழுதலாம். ஐம்பது ப்ளஸ் அஞ்சுன்னு எழுதிக்கலாம் இன்ட்டு ஐம்பத்தி ஆறு. அப்போ ஐம்பத்தி ஆறு இன்ட்டு அஞ்சு என்ன வரும்? முப்பது, மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி எட்டு. இப்போ இருபத்தி எட்டு ரெண்டு ஜீரோ, ஏன்னா இங்கே ஒரு ஜீரோ இருக்குல்ல, அதனால் இங்கே இப்போ ஐம்பதுனா இங்கே ஒரு ஜீரோ ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு இன்ட்டு அஞ்சு நமக்கு என்ன கிடச்சிச்சு? ஐம்பத்தி ஆறு இன்ட்டு அஞ்சு இரநூத்தி எண்பதுன்னு கிடச்சிச்சு, இரநூத்தி எண்பது. இப்போ இங்கே ரெண்டையும் ஆட் பண்ணேன் அப்படின்னா என்ன எனக்கு ஆன்சர் வரும்? மூணு ஜீரோ எட்டு ஜீரோ, மூவாயிரத்தி எண்பதுன்னு ஆன்சர் வந்துச்சு. ஸோ ஐம்பத்தி அஞ்சு இன்ட்டு ஐம்பத்தி ஆறும் பண்ணி போட்டுக்கலாம். நான் ஐம்பது ப்ளஸ் அஞ்சுன்னு எடுத்தேன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா ஒரு தடவை தான் மல்டிப்ளை பண்ணேன். ஐம்பத்தி ஆறை அஞ்சால் மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதோட இங்கே ஐம்பதுக்காக ஒரு ஜீரோ சேர்த்துக்கிட்டேன். அப்படி மீ இந்த ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு இன்ட்டு அஞ்சு கண்டுபிடிச்ச வேல்யூவை திருப்பி அதோட அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுனா ஐம்பத்தஞ்சு நம்ம தானே கொஞ்சம் மல்டிப்ளிகேஷன் பெருசாக போகும். ஸோ நம்ம SIMPLIFICATION டாப்பிக்கில் கொஞ்சம் சிம்பிளிஃபைடாக பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you to all.